ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஆங்கில புத்தாண்டு தின வாழ்த்துக்களுடன் இன்றைய தின வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். I wish you all very happy and prosperous new year from today. மேலும் இன்னைக்கு பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you a many more happy returns of the day from today for our friends. இந்த வருடம் முதல் சில பேர் வந்து சில உறுதிமொழிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்க உறுதிமொழிகளை காப்பாற்றி நீங்கள் சிறப்பாக வாழ்க்கையில மேல் மேலும் உயர நான் எல்லாம் வல்ல அந்த இறைவனை வந்து பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நமது ராசிக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் மற்றும் இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நேரம் எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமாக இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ கடைசி வரைக்கும் முழுமையாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நமக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவராக நீங்க இருக்கிறீங்கன்னா இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. இது வரைக்கும் ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மேன்மேலும் உங்களது ஆதரவை, பொன்னான ஆதரவை எனக்கு தரும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் முதல் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் பதினாறாம் நாள். இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் ஐந்து குடையவன் ராசியிலே இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. குரு மங்கள யோகம், சந்திர மங்கள யோகம் ஏற்பட்டுள்ளது. ஏன்னா குருவும் செவ்வாயும் எதிரெதிரே பார்த்து கொண்டுள்ளனர். ராசி அதிபதி ராசிக்கு ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறது நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் திடீர்னு நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எந்த வகையான மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு பார்க்கும்போது எதிர்பாராத வகையில உங்களது உத்தியோகத்துல சில பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பதவிகள் தேடி வரக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. எனவே பதவிகளால் நீங்கள் வந்து அதிகமான சந்தோஷத்தையும் பெருமையும் இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். உத்தியோகத்துல நல்ல உயர்வு கண்டிப்பாக காத்திருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல சூழல் உங்களுக்கு இப்பொழுது இருக்குங்க. காத்தடிக்குது உங்க பக்கம். ஸோ அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அவர்களுக்கு இன்றைய தினம் அதிர்ஷ்டகரமான நல்ல திடீர் வாய்ப்புகள் உருவாகுங்க. யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி முடிக்க முடியும். உங்களது காரிய வெற்றிகள் பெர்சன்டேஜ் இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அதனால நீங்க தாராளமாக நிறைய முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டு கொண்டே இருக்கலாம். பிசினஸ் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வியாபாரிகளுக்கு உங்களது வியாபாரம் நல்ல முன்னேற்றத்தை பெறுங்க. நீங்கள் உங்களது பொருட்களை வந்து உலகளாவிய அளவில் நீங்க வந்து இப்பொழுது நீங்கள் வந்து விற்க முடியும். சந்தைப்படுத்துதலை வந்து உங்க மார்க்கெட் வந்து நீங்க எக்ஸ்பேண்ட் பண்ண முடியுங்க. எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இப்பொழுது உங்களுக்கு உருவாகிறது. இந்த அற்புதமான ஒரு யோகம் தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு இருக்குங்க. உத்தியோகமும் இன்னைக்கு சூப்பராக இருக்கும். ஜாமீன் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. அவசரப்படாம நிதானித்து தான் செயல்படணும். எனவே ஜாமீன் யாருக்காவது கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்க கொஞ்சம் நிதானித்து தான் செயல்படணும். புதிய முயற்சிகள் நீங்க தாராளமாக செய்யலாம். ஆனா புதிய முயற்சிகளை தகுந்த பிளான் பண்ணி நீங்க யோசித்து சிந்தித்து செயல்பட்டால் அதிகமான வெற்றிகளை பெறக்கூடியதாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. யூஸ் பண்ணிக்கங்க. இன்றைய தினம் வேலைகள் உங்களுக்கு அதுக்கான முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக நடைபெறதுனால உங்களது வேலை தரம் இன்னைக்கு உயரக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் எந்த பணி நீங்கள் செய்தாலும் அதை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். உங்களது முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. வேலை தேடும் இளைஞர்களுக்கு கூட இப்பொழுது நல்ல வேலையில் நீங்கள் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுக்கு அன்பு பாசம் எல்லாமே பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க சொந்த பந்தங்கள் மத்தியில நல்ல மதிப்பு இன்னைக்கு கெத்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறது. உங்களுக்கு நெருக்கமானவர்கள் எல்லாம் பாசம் காட்டுவாங்க. குறிப்பாக மெடிக்கல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாள் சொல்லலாங்க. மெடிக்கல் துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய புதிய எக்ஸ்பீரியன்ஸ் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. அது உங்களுக்கு வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியமான ஒரு விஷயமாக அமையுங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பழகணுங்கிறதுல நீங்க கொஞ்சம் உஷாராக தாங்க நடந்துக்கணும். சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக சின்ன பையன் மாதிரியே இருப்பாங்க. ஆனா கடைசியில விசாரிக்கும் போது தான் தெரியும் அவர் பெரிய ஆஃபீஸர்ன்ட்டு. ஸோ அந்த மாதிரி நீங்க எதிர்பாராத வகையில சில தவறான புரிதல் ஏற்படுத்திக் கொள்ள வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க யார்கிட்ட பேசுறீங்க, எப்படி பேசணுங்கிறத நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து நீங்க அதை கண்காணிக்க வேண்டியது அவசியங்க. தெரியாத நபர்கள் யாராவது சொல்றாங்கன்னு சொல்லிட்டு எங்கேயாவது முதலீடு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அந்த முதலீடுகள் மூலமாக உங்களுக்கு சில லாபங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இருந்தாலும் நீங்கள் வந்து நல்ல லாபத்தை பெறணும் அப்படின்னா நல்ல அறிவை வளர்த்து கொண்டு நல்ல அனுபவத்தை பயன்படுத்தி தான் முதலீடு செய்யணும் நண்பர்களே. அதீதமான சக்தி இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதுனால நல்ல உற்சாகமாக நல்ல வேலைக்கான நல்ல ஒரு கருத்து ஒற்றுமையோடு நீங்க செய்வீங்க. அதனால உங்க வேலைகள் சிறப்பாக மாறி சாதகமான ரிசல்ட் கொண்டு வந்து சேர்றதுனால உங்களுக்கு டென்ஷன் குறையக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகுங்க. உங்க வேலைகள்ல இன்னைக்கு உங்களுடைய திறமை பிரதிபலிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அது உங்களுக்கு வாழ்க்கைக்கு நல்ல முன்னேற்றத்தை தரும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் கவர்ந்த காதலுடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் ரெகுலரான நல்ல ஒரு அன்பு பாசத்தை கண்டிப்பாக பெற முடியும். அதன் மூலமாக உங்களது காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நல்ல இனிமை நீங்கள் கண்டிப்பாக காண வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனா உங்களுக்கான ஓய்வு நேரம் தான் கிடைக்குமாங்கிறது தெரியாது. அதனால முடிந்த அளவுக்கு நேரத்தை நீங்க வந்து மிச்சம் பண்றதுக்காக சீக்கிரமாக உங்க வேலைகள் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி அதை முடிச்சுட்டு நீங்க காதல் வாழ்க்கைக்கு கொஞ்சம் நேரம் ஒதுக்கினால் இன்றைய தினம் காதல் வாழ்க்கை உங்களுக்கு இனிமையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். ஸோ அதுக்காக நேரம் ஒதுக்குங்க. அலுவலக பணிகள்ல இருக்கிற வரைக்கும் நீங்க கர்வமா இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களையும் நீங்க கொஞ்சம் காது கொடுத்து கேட்கணுங்க. நீங்க சொல்ற கருத்து தான் சரி, நீங்க வாதாடக்கூடாது. அதன் மூலமாக கொஞ்சம் கர்வம் ஏற்படுங்க. அதனால நீங்க அதை செய்யாம இருக்கிறது நல்லது. அலுவலக பணிகளை மற்றவங்க சொல்றதையும் சக ஊழியர்கள் சொல்றதையும் நீங்க கேட்டு நடந்து கொள்வது நல்லது. இன்றைய தினம் உங்க வீட்டுல சில பழைய பொருட்களை நீங்க கண்டெடுப்பீங்க. அது உங்க குழந்தை பருவத்துல நீங்க விளையாடிய சில பொருட்களாக இருக்கும். அதனால உங்க குழந்தை பருவ நாட்களை நினைவூட்டக்கூடிய வகையில சில பழைய பொருட்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைய தினம் குழப்பங்களாக இருந்தாலும் சரி, நீங்க ஆளுமை செலுத்தக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, நீங்க மிக சிறப்பாக செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால குழப்பங்களை தவிர்க்கிறதுக்கு நீங்க முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளணுங்க. எந்த விஷயங்கள் குழப்பமா இருக்கோ அதை நீங்க விட்டுட்டு உங்களுக்கு ஆர்வம் தரக்கூடிய உங்களுக்கு தெளிவான சில விஷயங்கள் இருந்தால் அதை நீங்க கவனம் செலுத்தி அதில் ஃபோக்கஸ் பண்ணி அந்த காரியத்தை முடிக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள்கள். இல்லற வாழ்க்கையும் உங்களுக்கு மகிழ்ச்சியாகவே இருக்கும். உங்களது இல்லற வாழ்க்கைக்காக உங்களது வாழ்க்கை துணையுடன் உட்கார்ந்து பேசுறது நல்லது நண்பர்களே. எந்த விதமான சூழலாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் உங்க கருத்துக்களை தாராளமாக வெளியிடலாம். உங்க வாழ்க்கை துணையோட உட்கார்ந்து பேசி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக நீங்க மாற்றிக்கொள்ளுங்கள். உங்களது பூர்வீக வகையில் ஏதாவது சொத்துக்கள் இருக்குது அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நீங்கக்கூடிய யோகம் இப்பொழுது இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். செலவுக்கேற்ப வரவுகள் வந்து சேரும். இன்றைய தினம் ஞாபகம் சம்பந்தமான பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க.
உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். நீங்கள் ஏதாவது ரெகுலரான சில நாட்பட்ட நோய்கள் உங்க உடம்புல இருக்குது அப்படின்னா இன்னைக்கு நீங்க மாற்று மருத்துவத்தை மருத்துவத்தை வந்து ட்ரை பண்ணலாங்க. இன்னைக்கு உங்க மெடிசின்ஸ் வந்து நீங்க மாத்துறதுக்கு உகந்த ஒரு நேரம் இருக்குங்க. நீங்க மாத்தி ட்ரை பண்ணி பாருங்க. அது உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது சூப்பராக இருக்கிறது. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து நினைத்த காரியம் நினைத்தபடி முடிக்க முடியுங்க. ஜாமீன் சம்பந்தமான விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு அன்பு பாசம் எல்லாமே பெருகும். இன்றைய தினம் உங்களுக்கு காரிய வெற்றிகள் நிறைந்த ஒரு நாளாக அமைதுங்க. திடீர்னு நல்ல மாற்றங்கள் உருவாக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ப்ளூ கலர் பயன்படுத்தலாங்க. நீல நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் சிக்ஸ், ஆறாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்த விதத்தில் முடியக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால நீங்க முயற்சிகளை தளராமல் மேற்கொள்ளுங்கள். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல முன்னேற்றகரமான ஒரு சூழ்நிலை இருக்குங்க. சின்ன சின்ன மாற்றங்கள் உங்க பணிகள் இன்னைக்கு ஏற்படும். அது உங்களுக்கு சாதகமாக அமையும். உயர்வான ஒரு நாள். பூராடம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு நீங்க நிறைய புதிய முயற்சிகளை தாராளமாக செய்யலாங்க. ஆனா பிளான் பண்ணி பக்காவா ஒர்க் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். அவசரப்படாம சிந்தித்து செயல்பட்டால் புதிய முயற்சிகள் வெற்றிகள் பெறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது. நீங்கள் மற்றவங்களுக்காக உதவி செய்யலாங்க. ஆனா ஜாமீன் போடுறது போன்ற வேலையெல்லாம் கொஞ்சம் கவனமாக தாங்க இருக்கணும். மற்றவங்களுக்கு ஜாமீன் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த மாதிரி விஷயத்துல நிதானித்து செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். இன்றைய தினம் உத்திராடம் நட்சத்திரம் வந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு அன்பு பாசம் எல்லாமே உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை மூலமாகவும் உங்கள் சொந்த பந்தங்கள் மூலமாகவும் கிடைக்கலாங்க. இன்றைய தினம் உறவினர்களுக்கு நீங்க மதிப்பு கொடுக்கறதுனால உங்களுக்கு மதிப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குதுங்க. சொந்த பந்தங்கள் மத்தியில நீங்க கெத்தாக நடக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல மதிப்பு உங்களுக்கு கூடும். செல்வாக்கான ஒரு நாள். மருத்துவ துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு, மருத்துவம் சார்ந்த துறையில் இருக்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்க பணிகள் மூலமாக நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியமாக இருக்கும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் பாசம் மதிப்பு எல்லாமே மேம்படக்கூடிய சிறந்த நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.